Welcome to Akshayam channel. நம்ம அக்ஷயம் சேனலில் பார்க்க போகிறது வெற்றிலை பாயாசம். செம சூப்பராக இருக்கும், ஜீரண சக்தி அதிகமாக இருக்கும், எல்லாருக்கும் நல்லது, உடலுக்கும் நல்லது. சூடாக பருகுனா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வெத்தலை பாயசம் செய்கிறதுக்கு தேவையான பொருள்கள், இது ஒரு பன்னெண்டு வெத்தலை எடுத்துருக்கோம். நல்லா காம்பெல்லாம் க்ளியர் பண்ணிவிட்டு கிள்ளி அலசி சுத்தம் பண்ணி வச்சுருக்குறோம். பன்னெண்டு வெத்தலை, பிஸ்தா பருப்பு ஒரு பன்னெண்டு, பாதாம் பன்னெண்டு, ஒரு இருபது காணும் முந்திரி பருப்பு. இது பாதாம் பிஸ்னு ஏற்கனவே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கரண்டி அளவுக்கு இருக்கும், அரை கப்பு அளவு. சர்க்கரை தேவைக்கேற்ப போட்டுப்போம். ஒரு லிட்ரு பால், நல்லா திக்கான பால், நல்லா இது நல்லா சுண்டி அரை லிட்டராக வரட்டும். இப்போ பாதாம், முந்திரி, பிஸ்தா எல்லாத்தையும் போட்டு ஊற வச்சுருவோம். இது ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறி வரட்டும். நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுருவோம். நல்லா ஊறிடுச்சு. இதுமாரி தோல் எல்லாம் பாதாம் மட்டும் தோலெலாம் நீக்கி உரித்து இதுமாரி எடுத்துருவோம், சுத்தம் பண்ணி எடுத்துருவோம். இதை போட்டு நல்லா ஜாரில் போட்டு பேஸ்ட்டாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். வெத்தலையே இதுமாரி பொடியாக அரைச்சி நல்லா இதையும் ஜூஸ் புழிஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம். நல்லா வெத்தலை சாரை நல்லா அடிச்சிட்டோம். இப்போ வடிகட்டி எடுத்துருவோம் ஃபில்டரில். அதேமாரி நல்லா நட்ஸ்களையும் நல்லா பால் கொஞ்சம், ஒரு ஸ்பூன் பால் ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நைஸாக அரைச்சாச்சு. நல்லா பேஸ்ட்டாக பால் நல்லா சுண்டிடுச்சு. இப்போ தேவைக்கேற்ப சர்க்கரை போடுவோம். சர்க்கரை போட்டுருவோம். தூக்கலாக வேணுன்னா கூட போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் ஊற்றிடுவோம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். வெத்தலை சாறை ஃபில்ட்ரு போட்டு வடிகட்டிப்போம்.
இது அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருச்சு. இதில் பாதாம் மிஷினை போட்டுருவோம். நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணிடுவோம். இதில் வெத்தலை சாறு ஊற்றிடுவோம். இது ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. கொஞ்சம் இல்லை இளஞ்சூடாக வந்தோன்னே ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். நல்ல ஃப்ளேவராக இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். பிஞ்சு சைஸ் அளவுக்கு ஏலக்காய் பவுடர், சிறிது அளவுக்கு குங்குமப்பூ, துருவிய பாதாம், பிஸ்தா, முந்திரி பவுட்ரு போட்டு வைக்கிடுவோம். சூப்பரான வெத்தலை பாயாசம் ரெடி. நல்லா டேஸ்டியாக இருக்கும். நல்ல ஜீரண சக்தி உண்டு. இது எப்போதுமே எல்லோரும் சாப்பிடலாம். நல்ல சுவையாகவும் இருக்கும். பார்க்குறதுக்கும் நல்லா ரிச்சாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for Akashyam channel. ரசித்து ருசிப்போம்.